என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இறைவனுக்கு நன்றி. நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. எப்போதுமே குறைக்குடம் கூத்தாடும், நிறைக்குடம் தளும்பாது என்பார்கள். அப்படிதான் சில துண்டு துகுடா கட்சி தலைவர்கள், தலைவிகள் கண்டதையெல்லாம் பேசி தனக்கு தான் தான் பேச பேச்சாளர்கள், தான் தான் பெரிய தலைவர்கள் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வதுண்டு. சில உப்புமா கட்சி தலைவிகள் அவர்கள் பேசுகின்ற பேச்சை கேட்டால் தாங்க முடியாது. ஆனால் பாரம்பரியமான கட்சியைச் சேர்ந்தவர்கள், பாரம்பரியமாக வந்தவர்கள், அந்த நல்லத்தன்மை கொண்ட சில கட்சி தலைவர்கள் தன்மையோடு தான் பேசுகிறார்கள். நம்முடைய புரட்சி தலைவர் போல தன்மையோடு தான் மற்றவர்களை மதித்து தான் பேசுகிறார்கள். இதை இங்கு சொல்ல காரணம், ராகுல் காந்தியை என்கின்ற அந்த இளம் தலைவரை, எதிர்கட்சி தலைவரை பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக தான் இருக்கிறது. அவ்வளவு பெரிய பாரம்பரியமான குடும்பத்தில் வந்தவர். அவருடைய தாத்தாவுக்கு தாத்தா சுதந்திர போராட்ட தியாகிகள், அவருடைய அம்மா, அவருடைய பாட்டி சுதந்திர போராட்ட தியாகி. அது மட்டுமல்ல, தாத்தா பிரதமர், பாட்டியும் பிரதமர், அப்பாவும் பிரதமர். இப்படி இந்த நாட்டுக்காகவே உழைத்த அந்த பாரம்பரியத்தில் வந்த அவருக்குள் இருக்கின்ற அந்த தன்மை, மென்மை, நல்ல குணம் எல்லோருக்கும் வருவதில்லை. மகாத்மா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு சில விஷயங்களில் ஒரு ஒற்றுமை இருப்பதை நான் பார்க்கின்றேன். அதை பார்த்து வியந்து போகின்றேன். அது என்ன ஒற்றுமை? அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த ஒற்றுமையை இங்கே சொல்கின்றேன் பாருங்கள். பல நாட்களுக்கு முன்பு சுல்தான்பூர் என்கின்ற ஊருக்கு, நகரத்திற்கு ராகுல் காந்தி சென்றிருந்த போது அங்கு செருப்பு தைக்கும் தொழிலாளியை சந்தித்தார், பேசிக் கொண்டிருந்தார். அவரிடம் பேசிக் கொண்டிருந்தே அப்படியே தானும் செருப்பு தைக்க கற்றுக்கொள்கிறேனே, எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னார். அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி எப்படி செருப்பை தைக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க, அதே போல ஒரு ஜோடி செருப்பை ராகுல் காந்தி அவர் சொல்ல சொல்ல கற்றுக்கொண்டு ஒரு ஜோடி செருப்பை ராகுல் காந்தி தைத்தார். இப்போது என்ன என்கிறீர்களா? அந்த ராகுல் காந்தி தைத்த அந்த செருப்பு வாங்குவதற்கு கடும் போட்டி நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது ஒருவர் 10 லட்சம் ரூபாய் தருகிறேன், எனக்கு அந்த செருப்பை கொடுத்து விடு என்று சொல்கின்றார். அந்த தொழிலாளியோ, நான் விற்க மாட்டேன், இது மிகப்பெரிய தலைவர், இந்தியாவின் எதிர்கால தலைவர், அவர் கொடுத்த இந்தியாவின் அடுத்த பிரதமர், அவர் தைத்த செருப்பு இது, அதை நான் விலைக்கு விற்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். இந்த சம்பவத்தை பார்க்கும்போது மகாத்மா காந்தி அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. காந்தியடிகள் ஆசிரமத்தில் இருக்கும்போது அவருடைய செருப்புகளில் ஒன்று அருந்துவிட்டது. அதை கொண்டு போய் அருந்துவிட்டு அது பழசாகிவிட்டது, ஆனாலும் கொஞ்சம் அருந்து விட்டது. அப்போது தேய்த்து அது போட்டு கொண்டிருந்தார். அருந்துவிட்ட அந்த செருப்பை கொண்டு போய் அவருடைய பேத்தி மானு ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் கொடுத்திருக்கின்றார். இதை அந்த செருப்பு தைப்பதற்கு அவர் 2 அணா கூலி கேட்டார். சரி, நீங்கள் தைத்து வையுங்கள், இது மகாத்மா காந்தியுடைய செருப்பு, தொலைத்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். அவரும் அதே அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி மிக பக்தியோடும் மரியாதையோடும் பாசத்தோடும் அந்த செருப்பை மிக அழகாக தைத்து வைத்தார். இப்படி தன்னுடைய மகாத்மா காந்தியடிகளின் அந்த செருப்பை ஒரு தொழிலாளியிடம் தேய்ப்பதற்காக கொடுத்திருப்பதாக பேத்தி சொன்னதும் அதற்கு கூலி 2 அணா என்று சொல்கிறார். 2 அணாவா? நான் என்ன சம்பாதிக்கிறேன்? யார் நான் என்ன சம்பாதிக்கிறேனா? எப்படி அந்த 2 அணாவை தர முடியும் என்று சொல்கின்றார் மகாத்மா காந்தி. இல்லை, நீங்கள் ஆசிரமத்தில் இருந்து உங்களுக்கு அன்பளிப்பாக எனக்கு எங்கு அன்பளிப்பு வருகிறது? மக்களுக்கான பணம், மக்களுடைய சேவை செய்ய அந்த பணம் வருகிறது. அதில் இருந்து நான் 2 அணா எடுத்து எப்படி அந்த செருப்பு தைப்பவருக்கு கொடுக்க முடியும்? அவரை அழைத்து வாருங்கள் என்கின்றார். அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி வருகிறார். அப்பா, நீ இந்த செருப்பு தைத்ததுக்கு என்னால் பணம் கொடுக்க முடியாது. பாபுஜி, எனக்கு பணம் தேவையில்லை, உங்கள் செருப்பு தைத்ததே எனக்கு மிகப்பெரிய பாக்கியம், இந்தாருங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்கின்றார் அந்த செருப்பு தைத்த தொழிலாளி. ஆனால் காந்தியடிகள் என்ன சொல்கிறார்? எனக்கு சும்மா நீ செய்யக்கூடாது, நான் வேண்டுமானால் உன்னிடம் செருப்பு தைக்க கற்றுக்கொள்கிறேன், உன்னுடைய செருப்பு ஏதாச்சும் அருந்த செருப்பு கொண்டா நான் தைக்கிறேன் என்கின்றார். இல்லை பாபுஜி, அப்படி இல்லை, ஒரு நாள் எனக்கு நீ செருப்பு தைக்க கற்றுக்கொடு என்கிறார். அதே போல அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி மகாத்மா காந்தியின் ஆசிரமத்திற்கு வந்து செருப்பு தைக்கும் முறையை கற்றுக் கொடுக்கிறார். அப்போது மகாத்மா காந்தியை பார்ப்பதற்காக பல பெரிய பெரிய அரசியல்வாதிகள் வந்து காத்து கொண்டிருக்கும் போது இவர் உட்கார்ந்து தன்னுடைய செருப்பை அவரே தைத்து கொண்டிருக்கிறார். எப்படி பிரிந்து பீந்து போன அந்த செருப்பை தைப்பது போல தைத்து அந்த தொழிலாளியிடம் கற்றுக்கொண்டு செருப்பு தைக்கும் முறையை அந்த தொழிலாளியிடம் கற்றுக்கொண்டிருந்தார் மகாத்மா காந்தி. இப்படி எளிய மனிதர்கள், மனிதநேயம் கொண்டவர்கள், தன்னுடைய வேலையை தானே செய்ய வேண்டும் நினைப்பவர்கள். அன்றைக்கு மகாத்மா காந்தி செருப்பு தைக்க கற்றுக்கொண்டார். இன்றைக்கு ராகுல் காந்தி அதே போல ஒரு தொழிலாளியிடம் செருப்பு தைக்க கற்றுக்கொண்டு ஒரு செருப்பை தைத்திருக்கிறார். இதுதான் மூத்தவர்களின் முன்னோர்களின் நல்ல செயல்கள். மேன்மக்கள் மேன்மக்கள் தானே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.